வணக்கம். எத்தனையோ மரங்கள் இருப்பினும் புளிய மரத்தை ஏன் சாலையோரம் வச்சாங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் ஒரு சின்ன தகவலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் சாலையோரங்களில் நிறைய புளிய மரங்களை காண முடியும். புளிய மரங்கள் இயற்கையாக காடுகளில் இருக்காது. புளிய மரம் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த மர வகைகள். அதனால் தென்னிந்திய இயற்கை காடுகளில் காண முடியாது. இந்த மரம் மற்ற தாவரங்களைப் போல் பிற தாவரங்களை அழிக்கிறது கிடையாது. தான்பாடு அப்படின்னு தனியாக நிற்கும், வளரும். அரேபியர்கள் இந்த புளியை இந்திய பேரீச்சம்பழம் என் என்றதால் ஆங்கிலத்திலையும் அது டெமரிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதை ஏன் சாலையோரமாக நட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புளிய மரத்துக்கு நீர் அதிகம் தேவையில்லை. மரத்தண்டுக்கு கொஞ்சம் இடம்தான் தேவை. வேர்கள் மற்ற மரங்களைப் போல் பக்கவாட்டாக பக்கவாட்டில் போகாமல் பூமிக்கு கீழ் மட்டும் செல்லும். ரோடு பக்கம் பரந்த நிழல், புளியங்காய்கள் பஞ்சாயத்துக்கும் கிராமங்களுக்கும் வருமானம், மக்களுக்கும் உபயோகம். நீண்ட நூற்றுக்கணக்கான வருட ஆயுள். கிளைகள் ஒடிந்து புங்கை வேங்கை மரங்கள் போல ரோட்டில் விழுகாது. பலத்த காற்று வெயில் தாங்கும். அதனால்தான் இரு பக்கமும் புளிய மரத்தை வச்சாங்க. Thank you.